Sadgurunath Maharaj Ki Jai. Govinda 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 Govinda.
திருப்பதி மலை மேல் இருப்பவரே, தீராத வினைகளை தீர்ப்பவரே.
கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா.
விருப்புடன் நண்பர் பணி ஏற்பவரே, வேண்டிடும் வரங்களை தருபவரே.
கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா.
வெங்கடாஜலபதி பெருமாளே, வேண்டிடும் எங்களை காப்பாயே.
கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா.
அனுதினம் கல்யாண வைபோகரே, அலர்மேல் மங்கை மணாளரே.
கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா.
இக்கணம் எமக்கருள் புரிவாயே, ஈரேழு லோக நாயகரே.
கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா.
திருப்பதி மலை மேல் இருப்பவரே, தீராத வினைகளை தீர்ப்பவரே.
கோவிந்த கோவிந்த கோவிந்தா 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.